ஒரு வயதானவர் காட்டு வழியாக அடுத்த ஊருக்கு போய்க் கொண்டிருந்தார். அப்போது அங்கு அவர் நண்பரை வழியில் கண்டார். வயதானவர் சொன்னார், தம்பி, என் சேமிப்பு முழுவதும் இதில் உள்ளது. வெளியூரிலிருந்து வந்ததும் வாங்கிக் கொள்கிறேன், வச்சிக்கோ. நண்பர் சொன்னார், சரி ஐயா, நீங்கள் கவலை இல்லாமல் சென்று வாருங்கள். சில நாட்களுக்கு பிறகு திரும்பி வந்த பெரியவர் நண்பரிடம் பணத்தை கேட்டார். வயதானவர் சொன்னார், தம்பி, பணத்தை திருப்பி தரியா? நண்பர் சொன்னார், எந்த பணம்? நீங்க ஏதோ தப்பா சொல்றீங்க. பெரியவர் பீர்பாலிடம் சென்று முறையிட்டார். பீர்பால் இருவரையும் அழைத்து தீர விசாரித்தார். பீர்பால் கூறினார், எந்த இடத்தில் வைத்து பணம் கொடுத்தீர்கள்? வயதானவர் கூறினார், காட்டு பாதையில் உள்ள மரத்தடிக்கு அடியில் ஐயா. பீர்பால் கூறினார், அப்படியானால் அந்த புளிய மரத்தை அழைத்து வாருங்கள். அந்த மரம் வந்து சாட்சி சொன்னால்தான் உனக்கு பணம் கிடைக்கும். பெரியவர் மிகவும் குழம்பிவிட்டார். ஆனால் பீர்பால் கூறியதால் மரத்தை அழைத்து வர காட்டிற்கு புறப்பட்டார். சில மணி நேரமாகியும் பெரியவர் வரவில்லை. அதனால் பீர்பால் கூறினார், இவ்வளவு நேரமாகியும் அந்த பெரியவர் இன்னும் வரவில்லையே, அந்த மரம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? நண்பர் கூறினார், இங்கிருந்து நாலு மைல்கள் தூரத்தில் இருக்கு ஐயா. பீர்பால் கூறினார், அப்படியானால் சரி, காத்திருக்கலாம். சில நிமிடங்களுக்கு பிறகு பெரியவர் வந்தார். பெரியவர் கூறினார், ஐயா, அந்த மரத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஆனால் அது வரவே இல்லை. பீர்பால் கூறினார், அது எப்போதோ வந்து சாட்சி சொல்லிவிட்டது. பீர்பால் பெரியவரின் நண்பரை பார்த்து பீர்பால் கூறினார், நீ பணம் வாங்கவில்லை என்றால் அந்த புளிய மரம் எங்கு இருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? தவறை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் கடுமையான தண்டனை கிடைக்கும். நண்பர் கூறினார், மன்னிச்சிடுங்க ஐயா, இன்னைக்கே பணத்தை கொடுத்து விடுகிறேன்.